அதாவது விதியின் பலனை தெய்வ சங்கல்பங்களால் கூட சில நேரத்தில் மாற்ற முடியாது அப்படிங்கிறதுக்கான ஒரு உதாரண கதை. ஒரு முறை மகாலட்சுமி தாயார் மேலோகத்திலிருந்து பூலோகத்தில் உள்ள ஒரு அர்ச்சகரை வைத்தக்கண் வாங்காமல் ஒரு ஏக்கத்தோடு பார்த்துட்டு இருக்கிறாங்க. மகாவிஷ்ணு அங்கே வராரு. என்ன தேவியாரே, ஒரே ஏக்கமாக பார்க்கிறீர்களே என்ன அப்படின்னு கேட்குறாரு. இல்லை சுவாமி, இந்த பூலோகத்தில் இருக்கக்கூடிய இந்த அர்ச்சகர் ரொம்ப எளிமையானவராகவும் உண்மையானவராகவும் சுவாமி மீது அதிக பற்றுள்ளவராகவும் அன்றாடம் வர்றார், டெய்லி பூஜை பண்ணுறாரு, புனஸ்காரம் பண்ணுறாரு, சாமியோடைய திருநாமங்கள் எல்லாமே சொல்கிறாரு, ரொம்ப ஏழ்மையில் வாழ்கிறாரு. இவருடைய ஏழ்மை எனக்கு ஒரு வருத்தத்தை கொடுக்கிறது, இவர் ஏன் ஏழ்மையாக இருக்கிறார் அப்படின்னு அதாவது மகாலட்சுமி வந்து பார்த்திங்கன்னா கேட்குறார். அப்போ மகாவிஷ்ணு என்ன சொல்கிறார் அப்படின்னா, தெய்வ சங்கல்பப்படி இவர் இந்த பிறவியில் ஒரு அர்ச்சகராக சுவாமிக்கு கைங்கரியம் பண்ணி ஒரு ஏழ்மையில் வாழணும் அப்படிங்கிற மாதிரி விதி இருக்குது, அது நம்மளால் மாற்றக்கூடாது, மாற்றவும் முடியாது அப்படின்னு மகாவிஷ்ணு சொல்கிறார். தாயாருக்கு ஒரே உறுத்தல், நான் வந்து இவருக்கு ஏதாவது கொஞ்சம் பொன் பொருள் அப்படிங்கிற மாதிரி கொடுத்து கொஞ்சம் செல்வ நிலை கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, நீ முயற்சி பண்ணிப்பாரு அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே மகாவிஷ்ணு சொல்கிறார். உடனே தாயார் என்ன பண்ணுறாங்கன்னா, மகாலட்சுமி தாயார் அந்த கோயில் பிரகாரத்துக்குள்ளே ஒரு செல்வம் பொன் பொருள் அது பொற்காசுகள்லாம் இருக்கக்கூடிய ஒரு முடிச்சு வரவழைக்கிறாங்க. அந்த இடத்துல அந்த அர்ச்சகர் வந்து பார்க்கும்படியான ஒரு இடத்துல வந்து வரவழைக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து ஒரு செல்வந்தர் ஒருத்தர் கோவிலுக்கு சுவாமி தரிசனம் பண்ண வர்றார். அந்த செல்வந்தர் வந்த உடனே அந்த அர்ச்சகர் என்ன பண்ணுறாரு, சுவாமி தரிசனம் பண்ணுறதுக்காக நிறைய உதவிகள் பண்ணுறாரு. ஒரு அபிஷேகம் பண்ணுறது, அலங்காரம் பண்ணுறது, சுவாமிக்காக வந்து ஆராதனை பண்ணுறது, இதெல்லாம் பண்ணி அந்த செல்வந்தரை வழி அனுப்பிச்சு வைக்கிறார். அவர் வழி அனுப்பிச்சு வச்ச பிறகு உடனே இந்த அர்ச்சகருடைய கண்ணில் அம்பாள் வரவழைத்த அந்த பொன் பொருள் முடிச்சு ஒன்று கிடக்கிறது அவரோட கண்ணுக்கு தெரியுது. உடனே அதை எடுத்து பார்க்கும் பொழுது நிறைய செல்வங்கள், இந்த மாதிரி பணம் காசு எல்லாமே இருக்கிற மாதிரி ஒரு முடிச்சியாக இருக்குது. இது வந்து கட்டாயம் இப்போ வந்துட்டு போன செல்வந்தருடையதாகத்தான் இருக்கும், இங்கே வேறு யாருமே வர கிடையாது, அவருடையதாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இவங்க என்ன பண்ணுறாருன்னு சொன்னாக்க, அந்த முடிச்சை எடுத்து கட்டி அவருடைய வண்டி எப்போ தான் கிளம்புது, இந்த கோயில் பிரகாரத்தை விட்டு கிளம்புறதுக்குள்ளே இந்த மூட்டையை தூக்கிட்டு வேகமாக ஓடி, ஐயா உங்களுடைய முடிச்சு ஒன்று இங்கே கீழே விழுந்துருச்சு, நீங்கள் கவனிக்காமல் போகிறீங்க, இந்தாங்க இதை எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கொடுத்துட்றார். அவர் எடுத்து பார்த்தாக நல்ல செல்வங்கள், நிறைய பொற்காசுகள்லாம் இருக்குது. அந்த செல்வந்தர் மறுபடியும் செல்வந்தர் ஆகிறார். இந்த ஏழை அர்ச்சகர் மறுபடியும் ஏழை அர்ச்சகராகவே வாழ்கிறார். அடுத்தடுத்து அங்கே நடந்த சில சம்பவங்களை கவனித்து கொண்டிருந்த மகாலட்சுமி தாயார் விதியின் பலன் வலியது அப்படிங்கிறத கொஞ்சம் கொஞ்சமாக உணர ஆரம்பித்தாங்க. நமக்கும் அப்படிதாங்க, எது நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு இருக்கோ அது ஏதோ ஒரு வகையில் நமக்கு கிடைச்சிரும். எது கிடைக்கக்கூடாது அப்படிங்கிறது விதி பலனாக இருக்கோ அந்த விஷயம் போகிறத பற்றி நம்ம வருத்தப்படக்கூடாது அப்படிங்கிறது தான் விஷயம். கட்டாயம் நம்ம ஒரு அடுத்த ஒரு ஆன்மீக கதைப்பதிவில் சந்திப்போம். நன்றி.